இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எரியிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அண்ணாமலையார் தீபம் மாதிரி எரியுது பாருங்கள். எதுக்காகனா கொசுவுக்காக தான். இதில் என்ன பண்ணியிருக்கேன்னாங்க, அந்த பூண்டு தோல் எப்போதும் உரிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் சேமித்து வச்சுக்கோங்க. அந்த பூண்டு தோலை ஒரு முடிச்சாக கட்டி துணியில் நல்லா முடிச்சு சின்ன முடிச்சாக கட்டி ஒரு பெரிய அகலாக எடுத்துக்குங்க. அதில் வேப்பெண்ணெயை ஊற்றி இந்த முடிச்சு பூண்டு தோல் இருக்கிற முடிச்சை கொஞ்சம் லேசாக திரி வச்சு விட்டு சுற்றி நல்லா க இறுக்கி கட்டி அந்த வேப்பெண்ணெய்க்குள்ளே முழுந்தி நல்லா மேலே இல்லாமல் வேப்பெண்ணெயை ஊற்றி விட்டு இப்படியே வச்சு எரிச்சு விட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஒரு கொசு கூட கிட்ட வராதுங்க. அப்படியே அந்த நாள் ஃபுல்லுமே வரமாட்டேங்குது. அதாவது ஒரு ஹாலில் மட்டும் இல்லை, நம்ம எத்தனை ஹால் இருந்தாலும் ஒரு அஞ்சாறு ஹாலுக்கும் அது வரமாட்டேங்குது கொசு. அதெல்லாம் எங்கே போகும் என்னங்கிறதே தெரியல. அவ்வளோ தூரம் இது நல்லா கேட்குதுங்க. இந்த மாதிரி எல்லோரும் பூண்டு தோலை வேஸ்ட் ஆகாமல் நல்லா பயன்படுத்தி பண்ணிக்கங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.